ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அவர் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து கட்சியை முடி இந்த இந்த கரூர் பிரச்சனை வரையிலும் அவருடைய ஸ்பீச்சுங்கிறது ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இருக்குது. திமுக எதிர்ப்பு, திமுக அரசு எதிர்ப்பு, திமுக தலைவர் குடும்ப எதிர்ப்பு, அவ்வளோதான். அவர் வந்து எந்த ஐடியாலஜிக்கல் அப்ரோச்சும் அவர்கிட்ட கிடையாது. அவங்கள கோபப்படுத்தணும், திமுகவுக்கு எதிராக வெறுப்பை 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 வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த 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 கோபந்தான் அந்த ஒரு அனலாக வந்து மாறி இன்னைக்கு இந்த நிலையில் போய் நிற்குது. நாற்பத்தோரு பேர் இயந்து உயிரிழந்து கிடக்கிற நேரத்தில், அந்த குடும்பம் எல்லாம் துக்கத்தில் துயரத்தில் உறைந்து போய் கிடக்கிற நேரத்தில் அந்த வண்டிக்கு போய் நீங்கள் ஆயுத பூஜை பண்ணுறீங்கன்னா அப்போ என்ன, யார் உங்களுக்கு வழிகாட்ட வழி நடத்துகிறா? விடுதலை சிறுத்தையிலேருந்து நிறைய பேர் போயிடுவாங்க.
இந்த அந்த கோபமும் அவங்களுக்கு அடியில எதுவும் இருக்குதா?
No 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 no,
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க சொல்றோங்கிறது ஒரு வெற்று வார்த்தையா தானே இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த இடத்துல பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்கான்னு வராதா?
வெற்று வார்த்தை கிடையாது. அல்ல இல்லை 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 அவங்களுக்கும் இது மாதிரி கரெக்டு. நீங்கள் உங்களுக்கு கொஷின் கரெக்டு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வாலண்டரியாக வந்து அண்ணாமலை தலையீடு செய்கிறாரு. நயினார் நாகேந்திரனை பைபாஸ் பண்ணுறாரு. அவர் தான் தலைவர் மாதிரி வந்து இங்கே ஆக்ட் பண்ணுறாரு. நயினார் நாகேந்திரனை ஒரு டம்மி பீஸ்னு காட்டுறாரு. அவரை சுற்றி இருக்கிறவங்க நிர்மல்குமார் பிஜேபியிலிருந்து வந்தார், ஐஆர்எஸ் படித்தவர் அருண்ராஜ், சி ஆனந்தியே ஆரம்ப காலத்தில் ஆர்எஸ்எஸோட நெருக்கமான தொடர்பு இருந்தவராக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நான் ஆதவ் அர்ஜுனா உங்களுடைய படிப்பகத்துல வந்துட்டு போனவராச்சே.
ஆதவ் அர்ஜுனா திமுகவில் இருந்தவர் அப்படி சொல்லுங்க.
Vijay க்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா ஏன் Vijay கைது செய்யப்படலைன்னு ஒரு வீரியமான வார்த்தையும் நீங்க பேசியிருக்கிறீங்க. இது எதனுடைய வெளிப்பாடு?
இது ரெண்டு கேள்வி அதை பார்க்கணும். முதல்ல வந்து இந்த மாதிரியெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க, அவர் புஷி ஆனந்தெல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்கன்னு அது சம்மந்தமான ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் வந்து பஸ்ட் ஆகிட்டேன். எப்படின்னா ஒரு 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 லேமேன், ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்குள்ள உணர்வு எனக்கு அந்த இடத்துல வெளிப்பட்டுச்சு. என்னென்னா, ஒரு சம்பவம், ஒரே கட்சியை சேர்ந்தவங்க ஒரு இடத்துல பங்கேற்கிறாங்க. அதில் வந்து சில பேர் மேலே வழக்கு, சில பேர் மேலே வழக்கு இல்லை. இது வந்து பொதுமக்கள் மத்தியில் இயல்பாக கேள்வி எழுது. புஷி ஆனந்த் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, ஏன் Vijay மேலே வழக்கு இல்லை? நிர்மல்குமார் மேலே போட்டிருக்காங்க, ஏன் அருண்ராஜ் மேலே, அருள்ராஜா அருண்ராஜா அவர் மேலே ஏன் வழக்கு இல்லை? அவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்தானே பண்ணுறாங்க. ஆதவ் அர்ஜுன் எல்லாம் ஒன்றா சேர்ந்தானே பண்ணுறாங்க. இப்போ இதில் ஏன் இதில் என்ன பாகுபாடு? எஃப்ஐஆர் எல்லார் மேலேயும் போடணும்ல. அந்த இடத்துல பத்து பேர் இருந்தானே பத்து பேர் மேலே போடுங்க. அப்போ ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா? புஷி ஆனந்த் மேலேயும் நிர்மல்குமார் மேலேயும் கேஸ் போட்டதுக்கு வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கிரவுண்ட்ஸ் இருக்கா? இன்ன காரணங்களால் போட்டோம், இவங்க தான் வந்து அனுமதி வாங்கினாங்க, இவங்க பேரில் தான் வாங்கினாங்க. அப்போ மதியழகன் மாவட்ட செயலாளர் அவர் பேரில் அனுமதி வாங்கினார், மாவட்ட செயலாளர் பேரில் மட்டும் நீங்கள் கேஸ் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. புஷி ஆனந்த் மேலே ஏன் கேஸ் போட்டீங்க? அப்போது வலுத்தவர்களாக இருந்தால் அவங்க மேலே கை வைக்காது போலீஸ் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற அந்த சராசரியான கருத்து தான் அங்கே பதிவாகுது. புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸ் போடுவாங்க, Vijay மேலே கேஸ் போட மாட்டாங்க. அப்போ Vijay அங்கே இருந்தாரா இல்லையா? அவர் மேலே கேஸ் போடுறதுக்கு என்ன கிரவுண்ட்ஸ் இருக்கோ அந்த கிரவுண்ட்ஸ் இவருக்கு இருக்கா இல்லையா? அல்லது இவர் மேலே கேஸ் போடாததுக்கு என்ன கிரவுண்ட்ஸ் இருக்கோ அந்த கிரவுண்ட்ஸ் அவருக்கு இருக்கா இல்லையா? இல்லைனா இது ஒரு ஆக்சிடென்ட் விட்டு போயிருங்க, யார் மேலேயும் கேஸ் போடாதீங்க, விட்ரா பண்ணிட்டு போங்க. இப்போ இந்த அப்ரோச் வந்து போலீஸ் வந்து எவ்வளோ பயஸ்டாக இருக்கிறாங்க, அல்லது வந்து கவர்மெண்ட் எவ்வளோ ப பயஸ்டாக இருக்கிறாங்க, அல்லது இதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்ரோச் இருக்குது அப்படின்னு அப்பட்டமாக வெளியே தெரியுதா இல்லையா? நான் அது வெளிப்படுத்தினேன், அந்த உணர்வை வெளிப்படுத்தினேன், அவ்வளோதான். ரெண்டாவது under ground under ground dealing.
அங்கேயும் அரசியல் இருக்கு.
நம்ம அங்கேயும் அரசியல் தான் இருக்குது, ஒரு பொலிட்டிக். நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு வந்து அவரை கைது பண்ணால் உங்களுக்கு எதிராக போயிடும், உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக குற்றம் செஞ்சாலும் கைது செய்யாமல் இருப்பீங்களா? இது இதெல்லாம் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு வைங்க, கைது பண்ண வேண்டாம். அதுதானே ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு அப்ரோச்சாக இருக்க முடியும். அவரும் அங்கே இருந்தார், நீ ஏ ஒன்னா மதியழகனை போடுங்க, மற்றவங்கெல்லாம் A three, A four, A seven, A எயிட்டில் கூட போடுங்க Vijay யை. ஏன் போடல? அப்போ Vijay கண்டு நீங்கள் பயப்படுறீங்களா? இந்த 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 கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகுது கவர்மெண்ட்? ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னா, பிஜேபி வந்து நாங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து திமுகவும் பிஜேபியும் தான் அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சுக்குது அப்படின்னு Vijay சொல்கிறாருன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், Vijay மேலே கேஸ் போடலை, Vijay யை அரெஸ்ட் பண்ணல, அப்போ பாமா திமுகவுக்கும் Vijayக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா, அப்படி எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியாக நான் வச்சேன். ஒரு அது ஒரு லாஜிக்கான கொஷினாக வச்சேன், அவ்வளோதான்.
சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு தவெகவும் இப்ப கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க, பாஜகவும் அதை கேக்குது, அதிமுகவும் கேக்குறாங்க. இப்ப இந்த விசாரணை அதற்கு சிபிஐக்கு போனாதான் உரிய உண்மை வெளியில வருமா?
இது அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கப்படக்கூடிய ஒரு கோரிக்கையாக தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் நான் மறுபடியும் அதே கொஷின் தான் கேட்குறேன். இது ஸ்டாம்பீட், ஸ்டாம்பீடில் வந்து என்ன அரசியல் சதி இருக்க போகுது? சிபிஐ விசாரிக்கக்கூடிய அளவுக்கு இதில் என்ன மெரிட் இருக்குது? ஒன்று. அடுத்து சிபிஐங்கிறது என்னவோ ரொம்ப நூறு சதவீதம் நம்பகத்தன்மை உள்ள ஒரு புலனாய்வு நிறுவனங்கிற மாதிரி எல்லாரும் இங்கே பேசுகிறாங்க. சிபிஐங்கிறதும் ஆளுங்கட்சியால் கையாளப்படக்கூடிய ஒரு கருவியாக தான் இன்றைக்கி மாறி இருக்குது. சிபிஐ வழக்கு போட்டுட்டா தாமதப்படுத்த முடியுங்கிறத தவிர இதில் ஒன்றும் பெரிய நீதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒன்று. ஆனால் திமுக மேலே பழி சுமத்துறதுக்கும் Vijay யை காப்பாற்றுறதுக்கும் இதை ஒரு வாய்ப்பாக பாஜக கருதுகிறது. அவங்க கையில் அதிகாரம் இருக்குது. என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டாரு Vijay பல கூட்டங்களில். உண்மையிலே வந்து பாஜக என்ன பண்ணியிருக்கணும்?
Vijay யை வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, நம்முடைய எதிரி தான் அவர் அப்படின்னு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் இன்றைக்கி அவருக்கு டிஃபெண்ட் பண்ணுறவங்களாம் யார்? அப்போ என்ன அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கு? அப்போ என்ன, நீ என்ன கொள்கை எதிரின்னு சொல்லிக்கோ, ஆனால் உனக்கு வந்து முதல் எதிரி பிஜே இது DMK தான், அதை விடாத, அவங்கள நோக்கி நீ தாக்குதல் தொடு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இது வேலை நடக்கிற மாதிரி தானே தெரியுது. இப்போ நம்ம உள்ளபடியே என்னை வந்து இப்போ நான் வந்து பிஜேபியை கடுமையாக விமர்சிக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு பாதிப்புன்னா பிஜேபி வந்து நிற்பாங்களா? எனக்கு எதிரான அவதூறுகளை வந்து இல்லை இல்லை thirumavalavan அப்படிலாம் சொல்லலை, இது வெறும் அவதூறு அப்படின்னு சொல்லுவாங்களா? எவ்வளவு அவதூறுகளை கடந்து எவ்வளோ ஹியூமிலியேஷன்ஸை நான் கடந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கும் அதை நான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு நாளாவது அவங்க வந்து எனக்கு டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்கிறாங்களா? மணிப்பூரில் இவ்வளவு பெரிய இனக்கொலை நடந்துகிட்டு இருக்குது, ரெண்டு தரப்புலையும் மக்கள் ப பழங்குடி மக்கள் ப படுகொலை ஆகிறாங்களா? அங்கெல்லாம் இவங்க யாராவது போய் ஒரு கமிட்டி அனுப்புனாங்களா? விசாரணை பண்ணாங்களா? அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களா? பாராளுமன்றத்தில் முதல்ல முதல்ல பேச அனுமதிக்கிறாங்களா? இப்போ அங்கே ஒரு அணுகுமுறை, இங்கே ஒரு அணுகுமுறையா? சரி, மக்களை பார்த்து ஆறுதல் சொல்கிறதுக்கு வந்தாங்க நிர்மலா சீதாராமன், அதோட விட வேண்டியதானே. அப்புறம் என்ன ஹேமா மாலினி தலைமையில் கமிட்டி? அப்போ இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து சுத்தமாக மடைமாற்றம் செய்யணுங்கிறத விடவும் இதனால் வந்து ஃபங்காகி Vijay வந்து முடங்கி உட்காந்துடக்கூடாது, Vijay யை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு தேவை பிஜேபிக்கு இருக்குது. அவரை டிஃபெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, அவருடைய பாலிடிக்ஸுக்கு வந்து மறுபடியும் உயிர் கொடுக்கணும், அவர் இதோட வந்து ஓரம் ஒதுங்கிடக்கூடாது அப்படிங்கிற அவசரம் அவங்கள்ட்ட தெரியுது. இதுதான் நாம் வந்து உணர வேண்டிய செய்தி நான் பார்க்குறேன்.
இப்ப சிபிஐ பத்தி சொன்னீங்க. அது வந்து தாமதப்படுத்துறதுக்கான ஒரு வேலை தான் அந்த சிபிஐ கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு வேங்கை வயல் விவகாரத்துல கூட நீங்க சிபிஐ கோருனீங்க. தமிழக காவல்துறை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிருச்சு, சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னீங்க. அது எந்த அடிப்படையில அந்த விசாரணையை நீங்க கேட்டீங்க?
அது அது தாமதமானால் கூட நமக்கு என்னென்னா விக்டிம்ஸ் சைட்லேருந்து என்ன அவங்களுடைய உணர்வு என்னவா இருக்குது? இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை வைக்கலை. அவங்க வந்து எங்களையே வந்து மிரட்டுறாங்க, எங்களையே ஒத்துக்க சொல்கிறாங்க, எங்களையே வந்து குற்றவாளியாக்க பார்க்குறாங்கன்னு தொடக்க நாள்லேருந்து டே ஒன்லேருந்து அவங்க இதே குற்றச்சாட்டு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்காகத்தான் நான் பேச முடியும். இல்லை இல்லை தமிழ்நாடு போலீஸ் வந்து சிறப்பான போலீஸு, அவங்க சொல்கிறபடி நடந்துங்கன்னு நான் சொல்ல முடியாது. நாம் கூட்டணியில் இருக்கிறோம், அதனால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க சொல்கிறபடி நீங்கள் நடந்துங்க அப்படின்னு நான் மக்கள்கிட்ட சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்கிற போது வேறு யாரை என்ன கோரிக்கை வைக்க முடியும்? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்கலாம். அதுக்கு அடுத்து வேணால் யூனியன் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிற சிபிஐ விசாரணை தான் இருக்குது நம்மகிட்ட இருக்கிற ஆப்ஷன். ஒன்று ஹைகோர்ட் ஜட்ஜி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் போடலாம், அல்லது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்து நமக்கு இருக்கிற லாஸ்ட் ஆப்ஷன் சிபிஐ கேட்கலாம். அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அண்ணா நம்ம சிபிஐ தானே கேட்கணும் அப்படிங்கும்போது அவங்க குரலாக நான் பேசுகிறேன். அதனால் என்ன லாபம் வரும் நட்டம் வருங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லை என்கிற போது அவர்கள்ட்ட நான் போய் திணிக்க முடியாது.
அப்போ அந்த மக்கள் விரும்புகிறபடி இது சிபிஐட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்கிறேன். சிபிஐல நீதி கிடைக்குமா கிடைக்காதா அதெல்லாம் பின்னால் எக்ஸ்பீரியன்ஸில் மக்கள் புரிஞ்சுக்க போகிறாங்க. அதை இப்போ நம்ம சொன்னோம்னா நம்ம வந்து மக்களுடைய உணர்வுக்கு எதிராக பேசுகிறங்கிற மாதிரி ஆகும், பாதிக்கப்பட்டவர்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பளிக்கலைங்கிற மாதிரி ஆகும். இப்போ நாங்களும் அந்த நிறைய கேஸுகளில் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நாங்கள் சிபிஐ தான் கேட்டிருக்கோம். பட் சிபிஐ பற்றியும் எங்களுக்கு இப்படி ஒரு பார்வை இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல, அப்படி இப்ப ஒரு பார்வை இருக்கும்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க சொல்றோங்கிறது ஒரு வெற்று வார்த்தையா தானே இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த இடத்துல பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்கான்னு வராதா?
வெற்று வார்த்தை கிடையாது. அல்ல இல்லை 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 அவங்களுக்கும் இது மாதிரி கரெக்டு. நீங்கள் உங்களுக்கு கொஷின் கரெக்டு. திமுக போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு இவங்க சிபிஐ கேட்குறாங்கன்னு. ஆனால் நான் கேட்குறது இதில் அரசியல் பண்ணுறது கேட்கல, அவங்களுக்கு அரசியல் பண்ணுற நோக்கம் இருக்குது. இங்கே யாரும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் சிபிஐ கேட்கல. ஏன் இவரே வந்து பிஜேபி வாங்க எங்களுக்கு ஆதரவாக நில்லுங்கன்னு Vijay கேட்கல. அவங்களா வாலண்டரியாக வந்து அண்ணாமலை தலையீடு செய்கிறாரு. நயினார் நாகேந்திரனை பைபாஸ் பண்ணுறாரு. அவர் தான் தலைவர் மாதிரி வந்து இங்கே ஆக்ட் பண்ணுறாரு. நயினார் நாகேந்திரனை ஒரு டம்மி பீஸ்னு காட்டுறாரு. இதெல்லாம் அண்ணாமலை பண்ணக்கூடிய அரசியல். அப்போ அண்ணாமலை பண்ணக்கூடிய அரசியலுக்கு வந்து அவருடைய பாஸுங்க மேலே இருக்கிறவங்க நிர்மலா சீதாராமன் அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து ரூட் போட்டு கொடுக்குறாங்க, ரூட் மே ரோட் மேப் போட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பக்கா அரசியலுங்கிறதுனால நான் சொல்கிறேன். அதில் என்ன நான் அரசியல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அதில்?
நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றீங்க, Vijay வந்து பாஜகவை கேட்கல, அதோட உதவிய கேட்கல, இவர் வந்து இவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பாஜக Vijay யை இயக்குகிறது, சுயமா அவர் செயல்படலைங்கிறீங்க. அப்ப நீங்க கொண்டு போய் திணிக்கிறது மூலமா Vijay ய ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா, பாஜகவோட பி டீமுங்கிற மாதிரி?
அதாவது இந்த இந்த கோரிக்கையை பொறுத்த வரையிலும் அவர் கோர்ட்டில் நீங்கள் போட்டது வந்து அவங்க தரப்பில் போட்டதுங்கிறது சரி. ஆனால் பாஜக அதிமுக போன்ற கட்சிகளை தன்னுடைய எதிரியாக அவர் வந்து ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கிற நிலையில் அவங்க வாலண்டரியாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, இவருக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. இதனால் நமக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு உள்நோக்கு இருக்கிறதா நாம் வந்து கருதுகிறோம். இந்த கருத்தை நான் வந்து தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன். பாஜக வந்து Vijay யை வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தோட மட்டும் நான் சொல்லலை. அவர் பேசுகிற அரசியல் வந்து இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னா, அவர் கட்சி தொடங்கின நாள்லேருந்து கட்சியை முடி இந்த இந்த கரூர் பிரச்சனை வரையிலும் அவருடைய ஸ்பீச்சுங்கிறது ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இருக்குது. திமுக எதிர்ப்பு, திமுக அரசு எதிர்ப்பு, திமுக தலைவர் குடும்ப எதிர்ப்பு, அவ்வளோதான். அவர் வந்து எந்த ஐடியாலஜிக்கல் அப்ரோச்சும் அவர்கிட்ட கிடையாது. எஜுகேட்டிவ் ப்ராசஸ் அவர்கிட்ட இல்லை. அவர் வந்து அவர் கொள்கை ஆசான்னு சொல்லக்கூடிய பெரியாரை பற்றியோ அம்பேத்கரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ காமராஜரை பற்றியோ கடலூர் அஞ்சலை அம்மாளை பற்றியோ ஒரு நாள் கூட ஒரு மேடையில் கூட அவங்களுடைய அரசியல் அவங்க பேசல. அவர் நாம் எதுக்காக கட்சி தொடங்கியிருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களை வந்து அரசியல் படுத்துறதுக்கு பொலிட்டிசைசிங் த மாஸ் அப்படிங்கிற ஒரு அப்ரோச் அவர்கிட்ட கிடையாது. அவர் வந்து end to end, top to bottom D M K வெறுப்பு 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 வெறுப்பு, இதுதான் இந்த அஜெண்டா, பிஜேபி அஜெண்டா. அதனால் பிஜேபி இவர் பின்னால் இருக்கோன்னு நான் சந்தேகப்படுறேன்னு தொடக்கத்திலிருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். இவருடைய பேச்சு வந்து இந்த இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுக்கு அவருடைய தாமதமும் ஒரு ஸ்டேக்னேஷனுங்கிற ஒரு நீண்ட நெடிய நேர காத்திருப்பும் மட்டும் இல்லை, அவருடைய ஆட்டிடியூட், அவர் வந்து கம்ப்ளீட்டாக ப்ரொவகேட்டிவ் ஸ்பீச் தான். அவருடைய பேச்சு பத்து நிமிஷமாக இருந்தாலும் அரை மணி நேரம் இருந்தாலும் முக்கால் மணி நேரம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒரு குறிப்பிட்ட சக்தியை மட்டும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் எதிர்த்து வெறுப்பு அரசியலை உமிழ்கிறார். அந்த அந்த அதை வந்து மாசை வந்து எமோஷ்னலாகவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறார். அவங்கள வந்து எஜுகேட் பண்ணி அவங்கள காம் டவுன் பண்ணணுங்கிற எந்த முயற்சியும் அவர் ஈடுபடல. அவர் அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுறதுக்கு, அவங்கள அரசியலை நோக்கி கருத்தியலை நோக்கி அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் வரலாம் அவர் எடுக்கல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பீச் நீங்கள் கொடுங்க பார்ப்போம். அவர் வந்து சமூக நீதியை பற்றி பேசியிருக்கிறாரு, மாநில உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறாரு, இந்திய இந்துத்துவ தேசியம்ங்கிறது வந்து மதவாத அரசியல், பெரும்பான்மைவாத அரசியலுங்கிறது தான் எனக்கு இந்துத்துவ தேசியமாக இருக்குது, இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதில்லை, நான் ஏன் வந்து பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொன்னேன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுங்கள். என்ன கொள்கை இவர் எதிர்க்கிறார்? பிஜேபியினுடைய கொள்கை என்ன? அதை சொல்லணும்ல தன்னுடைய தொண்டர்களுக்கு. பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்றீங்க. You define what it is. என்ன அரசியல் எதிரினா என்ன, கொள்கை எதிரினா என்ன? கொள்கை இல்லாமல் அரசியல் உண்டா? அரசியல் இல்லாமல் கொள்கை உண்டா? அது என்ன வேறுபாடு? இதெல்லாம் பேசுகிறா தானே எஜுகேட்டிவ் ப்ராசஸ்ஸு. இதுதானே தொண்டர்களுக்கு தெரியும். அப்போ தலைவர் வந்து இந்த நோக்கத்துக்காக தான் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. ஆமாம், பி திமுக வந்து இங்கே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு ஐடியாலஜிக்கலாக ஒரு முடிவுக்கு வருவான். அப்போ கருத்தியல் சார்ந்த அப்ரோச் அவர்கிட்ட இல்லை, அந்த அணுகுமுறையே கிடையாது. வெறும் ப்ரொவோகேட்டிவ் ஸ்பீச் தான். அவங்கள உணர்ச்சி வயப்படுத்தணும், அவங்கள கோபப்படுத்தணும், திமுகவுக்கு எதிராக வெறுப்பை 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 வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த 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 கோபம் தான் அந்த ஒரு அனலாக வந்து மாறி இன்னைக்கு இந்த நிலையில போய் நிற்குது. இதெல்லாம் தான் அந்த ஸ்டாம்பீடுக்கான காரணம். இப்போ சாதாரணமாக இந்த நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நாற்பத்தோரு பேர் படத்தையும் வைக்க வேணாம், வெறுமனே ஒரு படத்தை போட்டு இது மாதிரி கரூர் துயரம் பலியான நாற்பத்தோரு பேருக்கு எங்களுடைய வீர வணக்கம் அல்லது அஞ்சலி. நீங்கள் வீட்டில் ஏன் செய்யலை? ஆயுத பூஜையில் கொண்டாடுறீங்க. நாற்பத்தோரு பேர் இயந்து உயிரிழந்து கிடக்கிற நேரத்தில், அந்த குடும்பம் எல்லாம் துக்கத்தில் துயரத்தில் உறைந்து போய் கிடக்கிற நேரத்தில் அந்த வண்டிக்கு போய் நீங்கள் ஆயுத பூஜை பண்ணுறீங்கன்னா அப்போ என்ன, யார் உங்களுக்கு வழிகாட்ட வழி நடத்துகிறா? அப்போ இவங்களுடைய செயல் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் உடைய செயல் திட்டத்தை நோக்கி தான் இருக்குது. அவரை சுற்றி இருக்கிறவங்க நிர்மல்குமார் பிஜேபியிலிருந்து வந்தால், ஐஆர்எஸ் படித்தவர் அருண்ராஜ், அவர் வந்து பதவி விட்டு வெளியே வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பிஜேபியுடைய அட்வைஸர் தான் அவர் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு இவரோட வந்து சேர்ந்துருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்தே ஆரம்ப காலத்தில் ஆர்எஸ்எஸோட நெருக்கமான தொடர்பு இருந்தவராக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நான் ஆதவ் அர்ஜுனா உங்களுடைய படிப்பகத்துல வந்துட்டு போனவராச்சே.
அது அர்ஜுனா திமுகவில் இருந்தவர் அப்படி சொல்லுங்க. அவர் தி அதான் முதல்ல எங்கே பயிற்சி முதல்ல ப பயிற்சி பெற்ற இடம் திமுக.
இல்ல, அதற்கு பிறகு இங்கதானே வந்த உடனேயே துணை பொதுச் செயலாளர் கொடுத்து அங்கதானே நீங்க வச்சிருந்தீங்களே.
அவருக்கு திமுகவோட என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. அவர் நம்மகிட்ட அதை பற்றி பேசினதில்லை. என்கிட்ட ஒரு நாளும் சிஎம்ஐ பற்றி அவர் தப்பாக பேசினதில்லை.
சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கிறதுக்காக Vijay களமிறக்கப்பட்டிருக்கிறார் பாஜகவால அப்படின்னு சொன்னீங்க. என்ன அடிப்படையில இந்த கேள்வி வருது?
அதாவது இப்போ இருதுருவ அரசியல் தான் தமிழ்நாட்டில் திமுக அணி, அதிமுக அணி. அதிமுகவோட பிஜேபி இருக்கிறதுனால பிஜேபியை எதிர்த்து வாக்களிக்கிற ஒரு மைண்ட் செட்டு மக்கள்கிட்ட இருக்குது. அது தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப கணிசமாக இருக்குது. முஸ்லீம்களை தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேலே பாஜக இருக்கிற அணியை எதிர்த்து தான் வாக்களிக்கிறாங்க. கிறிஸ்தவத்தில் கொஞ்சம் இப்படி அப்படி இருக்கலாம். அது ரொம்ப முஸ்லீம் மாதிரி ஒரு பெரிய வாக்கு வங்கி இல்லை, கொஞ்சம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ரொம்ப சிறுபான்மையான ஒரு சதவீதம் தான். இப்போது இவர் ஜோசப் Vijay அப்படின்னு தான் எல்லாரும் அறியப்பட்டிருக்காங்க, அறி அறிந்திருக்கிறாங்க. அவர் ஒரு கிறிஸ்தவர். இப்போ அவருக்கு ஆலோசகராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கிறிஸ்தவர். இப்போ இவங்கெல்லாம் வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களோடவும் நெருக்கமாக தொடர்பில் இருக்கிறாங்க. நிறைய கிறிஸ்தவ சர்ச்சஸ், பெரிய பெரிய சர்ச்சஸ்லாம் இவங்களுக்கு பேக் பண்ணுறாங்க. இப்படிங்கிற ஒரு ஸ்டோரி இருக்குது. இதெல்லாம் நமக்கு ஆதாரபூர்வமாக தெரியாது. ஆனால் திமுகவும் வேண்டாம் அண்ணா திமுகவும் வேண்டான்னு நினைக்கக்கூடிய முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் நம்ம ஏன் பாஜக இருக்கிற அணிக்கு போடணும் அப்படின்னு DMK கூட்டணிக்கு போடுறவங்களும் இருக்கிறாங்க. வேற வழியே இல்லை, வேண்டாம், அது ஏன் போடணும், இங்கே போட்டலாம் அப்படின்னு. இப்போது இதை டார்கெட் பண்ணுறாங்க அவங்க. இது வந்து அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே கட்டுக்கோப்பாக DMK அணிக்கு போகுது, அதை வந்து உடைக்கணும், அதை வந்து சிதற சிதறடிக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இது வந்து யாரும் இல்லைன்னு மறுத்த முடியாது, வெறும் யூகமாக இதை பார்த்துட முடியாது. ஆனால் Vijay அவர்களுக்கு இப்படி ஒரு அஜெண்டாவை கொடுத்துட்டாங்க, அவர் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒன்றும் கண்ணால் பார்த்து அதை ஆதாரபூர்வமெல்லாம் சொல்லலை. இதுவும் ஒரு யூகம்தான். யூகமை வந்து ஒரு கருத்தாக சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கும்போது சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா இவரை பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை சிதறடிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? இதனால வந்து Vijay முதலமைச்சர் ஆயிடுவாரா? இல்லை. அல்லது பிஜேபி ஆட்சிக்கு வந்துருமா? வாய்ப்பு இல்லை. சரி, பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து ஆட்சிக்கு வந்துருவாங்களா? என்னுடைய கணக்கில் அது நடக்காது. ஏன்னா ஏற்கனவே அதுக்கு பிரசிடென்ட் இருக்குது. பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அப்போ வெறும் அந்த நம்பர் வந்து நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த்துங்கிறது ஒர்க் அவுட் ஆகலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில். இப்போ சேர்ந்துட்டதுனால ஆகாது. இப்போ ஒரே ஒரு ஃபேக்டர் Vijay தான். இப்போ Vijay வந்து ஒன்று அவங்களோட சேர்ந்தால் பெரிய டஃப்பு, அல்லது சிறுபான்மையினருடைய வாக்குகளை இவர் வந்து சிதறடிச்சாங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு கெயின். இந்த ஓட்டு அவங்களுக்கு போகாது, திமுகவுக்கு போக விடாமல் தடுத்துறது. அப்போ இவங்க அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவங்க சில இடங்களில் வெற்றி பெற முடியும். அப்போ ஒரு சோலோ மெஜாரிட்டி உள்ள ஒரு ஆட்சியை இந்த தேர்தலில் உருவாக்கக்கூடாது, அது ஒரு கோயலிஷன் கவர்மெண்ட்டை கொண்டு வரணும்.
அப்போ தான் வந்து அடுத்து வந்து திமுகவையோ அண்ணா திமுகவையோ சுத்தமாக அழிக்க முடியும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய நோக்கம். இது எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா, இது நிறைய மாநிலங்களில் அவங்க ஒரு பரீட்சார்த்தமாக செஞ்சு நடத்தியிருக்காங்க. இப்போ டெல்லி எடுத்துங்க, டெல்லியில் நேரடியாக அவங்களால வந்து காங்கிரஸை ரீப்ளேஸ் பண்ண முடியல. காங்கிரஸாக பிஜேபியானா காங்கிரஸ்லேயே மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ பிஜேபி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஆம் ஆத்மி மாதிரியான கட்சி வரும்போது அவங்களுக்கு பின்னால் இருந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ல இருந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ணா ஹசாரே அதுக்கு ஒரு டூல். இது நடந்தது. இன்றைக்கி என்ன நிலை? ஆம் ஆத்மியை தூக்கி ஓரம் வச்சுட்டாங்க. இப்போ பிஜேபி அங்கே வந்துருச்சு. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இதுதான் மகாராஷ்டிராவில் பின்பற்றுறாங்க, இதுதான் ஒடிசாவில் பின்பற்றி இருக்கிறாங்க, இதுதான் பல மாநிலங்களில் இன்றைக்கி கல்கத்தாவுக்குள்ளேயே ஊடுருவி இன்றைக்கி பெரிய அளவில் வெஸ்ட் பெங்காலில் அவங்க வந்து இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க. கர்நாடகாவில் அப்படி தான் அவங்க வந்து இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க பின்பற்ற பார்க்குறாங்க. அப்போ இந்த தேர்தலில் Vijay வச்சு திமுகவை வந்து ஆட்சிக்கு வர விடாமல் தடுத்துட்டாலே போதும் அவங்க, அல்லது அட்லீஸ்ட் அவங்க வந்து மைனாரிட்டியாக இருந்து கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஒரு கோயலிஷன் கவர்மெண்ட் வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. நிச்சயமாக DMK வர்சஸ் Vijay Vijay அப்படின்னு வந்து அவர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரே தேர்தலில் அப்படி வந்து ஒரு ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கான சூழல் இந்த காலம் இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் இருந்திருக்கலாம். ஒரு அவர் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வாங்குவார்னு. பல பேர் சொல்கிறாங்க பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரணும். பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஆட்சி கைப்பற்ற பத்தாது. அவங்க சொல்கிறபடி பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோ, நான் சொல்கிற ஏழு பர்சன்ட் வேண்டாம். பதினஞ்சு பர்சன்ட்ல வந்து சில இடங்களில் தான் வெற்றி பெற முடியுமே தவிர அவங்க ஆட்சியை கைப்பற்ற முடியாது. அப்போது சில இடங்களில் வெற்றி பெறாங்களோ அந்த இடம்லாம் திமுகவுக்கு மைனஸ் ஆகும் இல்லையா? இப்போ திமுகவுக்கும் திமுக கூட்டணி பலவீனமாகும்போது திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றா சேர்ந்து கூட்டணி ஆட்சி உருவாக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஆட்சியை விட்டு வெளியே போக வேண்டியது வரும். இந்த ஒரு பதற்றமான நிலையை அல்லது ஒரு குழப்பமான நிலையை, ஒரு தடுமாற்றமான நிலையை, ஒரு ஊசலமா ஊசலாட்டமான நிலையை உருவாக்குறது தான் இப்போ பிஜேபியுடைய நோக்கம். அடுத்த தேர்தலில் ரொம்ப ஈஸியாக இவங்க வந்து Vijay யை எதிர்கொள்ள முடியும் அவங்களால. ரெண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிக்கணுங்கிறது பிஜேபியுடைய வேலை. ரெண்டு திராவிட கட்சிகள் ஒழியறதுனால திருமாவளவனுக்கு என்ன நஷ்டம்னா, எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் நான் பேசுகிற அரசியலும் அங்கே வந்து சிதைஞ்சு போயிடும். நான் பேசுகிற அரசியலுங்கிறது தான் வந்து பெரியார் அரசியல், அம்பேத்கர் அரசியல், மார்க்சிய அரசியல். என்னுடைய அரசியலுக்கு இங்கே இடம்லாம் போயிடும். வெறும் மதவெறியர்களும் சாதி வெறியர்களும் இங்கே கொட்டமடிப்பாங்க. மதவெறியர்களும் சாதி வெறியர்களும் கொட்டமடிச்சாங்கனாக்கா அதை கண்ட்ரோல் பண்ணுற ஆற்றல் நிச்சயமாக Vijay க்கு கிடையாது. ஏன்னா அவர் வந்து ரைட் விங் திங்கராக தான் இருக்கார். அவர்கிட்ட லெஃப்ட் ஓரியன்ட் தாட்ஸ் எதுவும் இருப்பதா இருக்கிறதா தெரியல. யாரோ சொன்னாங்க பெரியார் அம்பேத்கர் படம் வச்சுட்டார், அவ்வளோதான். அவருடைய அப்ரோச்சில் லெஃப்ட் ஓரியன்ட் தாட்ஸ் இருந்துச்சுனாக்கா அவர் வந்து பிஜேபி அன்னைக்கு தேசிய அளவில் எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத வச்சு அவரால் அவர் பேசியிருக்க முடியும். ஆனால் அவர் வந்து பிஜேபியை வெறுமனே கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அடுத்து போயிடுறாரு. இதனால தான் நாம் வந்து எங்களுடைய சந்தேகத்தை நாங்கள் இங்கே வலுவாக வைக்கிறோம், நாட்டு மக்களுக்கு சொல்கிறோம்.
சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன் அப்படின்னு தான் திமுக சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகளும் அதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஜோசப் Vijay வர்றாருன்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்கள் அந்த பக்கம் போயிடுவாங்கன்னா இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் என்ன பண்ணிருக்கிறாங்க இங்க திராவிட கட்சி?
ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இல்லை, ஒரு பர்சன்ட் ஓட்டு சிதறினா கூட ஓவரால் வந்து உங்களுக்கு
அந்த ஒரு பர்சன்ட் எப்படி எந்த நம்பிக்கையில Vijay பக்கம் போகுங்கிறேன்.
இல்லை. இது எப்பவுமே எப் எப் அப்படி இல்லை இல்லை அதாவது எப்பவுமே ஒரு ஆப்ஷன், புதிய ஆப்ஷன் வந்தால் அந்த ஆப்ஷன் நோக்கி ஒரு பர்சன்ட் போக தான் செய்வாங்க.
நீங்க கொடுத்த வாக்குறுதி, நீங்க சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன்னா அதை எதை நம்பி போவாங்க?
அந்த மாதிரி அது வந்து ஒரு நேச்சுரல் லா, அது அது ஒரு இயற்கை விதி. அது இவர் வர்றதுனால ஒரு எந்த எந்த இப்போ சொல்லுவாங்க, விடுதலை சிறுத்தையிலேருந்து நிறைய பேர் போயிடுவாங்க, இது ஒரு யூகத்தில் சொல்கிறது தான்.
இல்ல அந்த அந்த இடத்துக்கும் அந்த புள்ளிக்கும் நான் வரேன்.
அதாவது அப் அப்படிலாம் அப்படிலாம் ஒன்று கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதி தான்.
இல்ல அந்த அந்த கோபமும் அவங்களுக்கு அடியில எதுவும் இருக்குதா?
நோ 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 என்ன, நான் பேசக்கூடிய அரசியலை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய எந்த ஒரு இளைஞனும் விடுதலை சிறுத்தை விட்டு போக மாட்டான். ஒன்று. ரெண்டாவது, இவனா இவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு Vijay போன்றவர்களாக வந்து நிற்கவே முடியாது. இன்றைக்கி அவங்க வெறும் ரசிகருங்கிற நாற்பத்தோரு பேர் இறந்த இடத்துல அவரால் போக முடியல. அதுக்கு அவர் சொல்கிற காரணம் அவருடைய பாப்புலாரிட்டி ரொம்ப பெரிய பேரியராக இருக்குன்றார். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. லீடர்லாம் எவ்வளவோ பெரிய பாப்புலாரிட்டி இருந்தவங்களாம் லீடர் கீழே போய் இறங்கி தான் வந்து அதுக்கு பிறகு மக்களுடைய செல்வாக்கு அடைஞ்சிருக்கலாம். இறங்கி போய் தான் ஆகணும். மக்கள் அதை கட்டாயப்படுத்துவாங்க. நீங்கள் வீடு வீடாக போகலைன்னா, வீதி வீதியாக போகலைன்னா, எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி நீங்கள் வந்து மச்சத்தில் பால்கனியில் உட்காந்துலாம் அரசியல் பண்ண முடியாது. அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போயிடுச்சு. அது அதெல்லாம் இப்போ கிடையாது. நீங்கள் இன்றைக்கி நேரடியாக வந்து மக்கள்கிட்ட பேசணும், இல்லைன்னா வந்து உங்களை தூக்கி எறிஞ்சிருவான். அதுதான் இன்றைக்கி இருக்கிற யதார்த்தமான நிலை. இந்த சம்பவம் நடந்த உடனே என்னுடைய ஃபஸ்ட்டு சிம்பத்தி யார் மேலே போச்சுன்னா Vijay மேலே தான் போச்சு. சொல்லப்போனால் நான் வந்து அவரை தொடர்பு கொண்டு ஆறுதல் சொல்லலாங்கிற அளவுக்கு என்னுடைய உளவியல் இருந்துச்சு. ஒரி பண்ணிக்காதீங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும், தைரியமாக இருங்க. அந்த அளவுக்கு நான் வந்து இல்லை இல்லை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
ஆனா தொடர்பு கொண்டீங்களா?
என்னுடைய ம என்னுடைய உளவியல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். நான் எந்த மனநிலையில் இருந்தேன்னு சொல்கிறேன். என்னை எல்லாம் கேட்டாங்க நிறைய பேர், அறிக்கை என்னங்க சப்புன்றது, கண்டித்து விட வேண்டாமா, எவ்வளோ பெரிய உயிரிழப்பு அப்படின்னு. எப்படிங்க திடீர்னு அவர் மேலே பழி போட முடியும்? அது வந்து அவருக்கு ஏதாவது கிரிமினல் இன்டென்ஷன் இருக்குதா? அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் பண்ண முடியாது. ஆனால் அதே thirumavalavan தான் இன்றைக்கி நான் வந்து அவருடைய வீடியோ பார்த்த பிறகு நான் அதை வந்து வருத்தப்படுறேன், ஆதங்கப்படுறேன். இந்த ஆதங்கங்கிறது வந்து அவர் கிரிமினல் இன்டென்ஷனோடு அதை பண்ணிட்டார் அப்படிங்கிற ஆதங்கம் கிடையாது. அவர்கிட்ட வந்து ரொம்ப அதீதமான நெக்லிஜென்ஸ் இருக்குது. இந்த இந்த ஆட்டிடியூட் வந்து ப பப்ளிக் லைஃப்பில் ரொம்ப டேஞ்சர். இது அவர் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகும் உங்களுக்கு பதைக்கலைன்னு சொன்னால் வேறு எப்போ தான் நீங்கள் பதைப்பீங்க? அப்போ அது அந்த உயிரிழந்த இந்த பெரிய கொடும் துயரத்தில் உங்கள் உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஒரு ஈரம் இல்லைன்னா அப்போ உங்களை உங்களை எப்படி நாங்கள் வந்து எதிர்கொள்கிறது? இந்த இந்த சைக்காலஜி தான் என்னை வந்து ஆட்டி படைக்குது. அதனால தான் நான் அதை விமர்சிக்கிறேன். வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது.
நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு thol thirumavalavan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.